விநாயகரின் ராக்கி பண்டிகை. சுவாதியோட அண்ணனோட பேரு ராஜேஷ். சுவாதிக்கு அவங்க அண்ணன்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க ரெண்டு பேருமே ஒரே ஸ்கூல்ல தான் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தினமும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே சைக்கிள்ல தான் ஸ்கூலுக்கும் போவாங்க.
இவளை இன்னும் எத்தனை நாளைக்கு நான் சைக்கிள்லயே கூட்டிக்கிட்டு போகணும்? அவளுக்கும் ஒரு சைக்கிள் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா நடந்து போக சொல்லுங்க.
என்னடா அவளை இவளன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? தங்கச்சினும் இல்லனா அழகா பேர் வச்சு சுவாத்தினும் கூப்பிடலாம்ல.
சரிம்மா, சுவாதிக்கு சைக்கிள் வாங்கி கொடுங்க. நாளையிலிருந்து நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன்.
ஏன் கூட்டிட்டு போக மாட்டேன்?
எல்லாரும் நீ இவ்வளோ வெள்ளையா இருக்கியே, உன் தங்கச்சி ஏன் இவ்வளோ கருப்பா இருக்கான்னு கேட்குறாங்க. அவளுக்கு படிப்பும் வராது, சரியான முட்டாள் பொண்ணு.
தங்கச்சிய யாராவது ஏதாவது சொன்னா அவங்கள திருப்பி திட்டிட்டு வர்றதை விட்டுட்டு நீ அவளை வந்து திட்டிக்கிட்டு இருக்கியா? அப்படி பண்றது தப்பு. அதுக்குள்ள சுவாதி அங்க வந்தா. அம்மா, நான் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேனா அங்க பிரசாதத்தோட சேர்ந்து இந்த பெண்ணும் கொடுத்தாங்க. அண்ணன், இந்த பெண்ணை வச்சுக்கோ.
எனக்கு ஒன்றும் வேண்டாம், என்கிட்ட நிறைய இருக்கு.
இது விநாயகர் கிட்ட இருந்து வந்தது, அப்படி சொல்லக்கூடாது. சுவாதி, அந்த பெண்ணை என்கிட்ட கொடு, நான் பத்திரமா எடுத்து வைக்கிறேன். நீ எக்ஸாம் எழுத போகும்போது எடுத்துக்கிட்டு போ. ஆ சரிம்மா. இப்படி சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் ஸ்கூல்ல விளையாட்டு போட்டி வச்சாங்க. அதுல ராஜேஷும் கலந்துக்கிட்டான். ஆனா பாவம் ராஜேஷால எந்த கேம்லயுமே ஜெயிக்க முடியல. ஆனா சுவாதி மட்டும் ரன்னிங் ரேஸ்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினா. அதனால அன்னைக்கு ஸ்கூல்ல சுவாதிக்கு ஒரு நல்ல கப்பை கொடுத்தாங்க. அதை எடுத்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. அம்மா, நான் ரன்னிங் ரேஸ்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினேம்மா, எனக்கு இந்த கப்பு கொடுத்தாங்க. அப்படியா, இது ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். இரு, ரெண்டு பேருக்கும் ஸ்வீட் பண்ணி கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி ஜானகி போய் ரெண்டு பேருக்காகவும் ஸ்வீட் செஞ்சு எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க.
எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் எந்த விளையாட்டுலையும் ஜெயிக்கவே இல்லையே, அப்புறம் எதுக்கு எனக்கு ஸ்வீட்டு?
அப்படி இல்லடா, தங்கச்சி கப்பு ஜெயிச்சால நீ இன்னைக்கு இல்லனா இன்னொரு நாள் ஜெயிக்க போற.
எனக்கு இப்போ வேண்டாம், நான் ஜெயிச்சதுக்கப்புறம் வேணும்னா சாப்பிட்டுக்கிறேன்.
அம்மா, அப்படின்னா நானும் அண்ணன் ஜெயிச்சதுக்கு அப்புறமே சாப்பிடுறேன், இப்ப வேண்டாமா. பாத்தியாடா, சின்ன பொண்ணா இருந்தாலும் அவ உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு. ஆனா நீ எப்ப பார்த்தாலும் அவளை ஒதுக்கியே வச்சுக்கிட்டு இருக்கியே. நீ இப்படியே இருந்தா எப்படிரா?
நான் எத்தனை தடவை கிளாஸில் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கேன், ஒரு தடவையாவது ஸ்வீட் பண்ணி கொடுத்தியா? இவ ஒரு தடவை தான் ஜெயிச்சா, உடனே ஸ்வீட் பண்ணிட்ட, அப்புறம் என்னையே திட்டுற.
நான் உன்னை திட்டலடா, தங்கச்சிய பாசமா பாத்துக்கோ அப்படின்னு தானே சொல்றேன்.
அவளை பார்த்துக்க தான் நீங்கெல்லாம் இருக்கீங்கல்ல, நான் எதுக்கு? என் வேலையை நான் பார்த்துக்கிறேன். இந்த தடவை நான் கப்பை ஜெயிச்சிட்டு அப்புறம் இவளுக்கு வச்சுக்கிறேன்.
அப்படி ராஜேஷ் அன்னைக்கு நாள் பூரா சாப்பிடாம கோச்சிக்கிட்டு போய் படுத்துட்டான். அப்போ சுவாதி அவ தினமும் கும்பிடுற விநாயகர் கோவிலுக்கு போய், சாமி, அடுத்த தடவை நான் ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, எங்க அண்ணன் எல்லாத்துலயுமே ஜெயிக்கணும். அவனுக்கு இதை விட பெரிய கப்பு கிடைக்கணும். பாவம் எங்க அண்ணன் இன்னைக்கு கோவத்துல சாப்பிடாம கூட போய் படுத்துட்டான். அதனால எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. அப்படி சுவாதி விநாயகர் கிட்ட அவளுடைய கவலைய சொல்லிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு வந்துட்டா. ஆனா ராஜேஷ் கிட்ட மட்டும் எப்பவுமே எந்த ஒரு மாற்றமும் வந்ததே கிடையாது. தங்கச்சி மேல அவனுக்கு சுத்தமா பாசமும் வரல. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அவங்க ரெண்டு பேருமே ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. அப்ப ராஜேஷ் முன்னாடி உட்காந்து சைக்கிள் மிதிச்சுக்கிட்டு இருந்தா, சுவாதி பின்னாடி உட்காந்துருந்தா. அண்ணா அண்ணா, அங்க நாய்க்குட்டிங்க இருக்கு பாரு, பார்க்க எவ்வளவு அழகா இருக்குல்ல. கொஞ்சம் அங்க சைக்கிள் நிப்பாட்டுறியா அண்ணா? என்கிட்ட இருக்கிற பிஸ்கெட்டை அந்த நாய்க்குட்டிங்களுக்கு போடுறேன்.
அம்மா உனக்கு பிஸ்கட் கொடுத்தது நீ சாப்பிட்றதுக்கு, நாய்க்கு போட இல்லை.
பரவாயில்ல அண்ணா, எனக்கு எப்படியும் பசிக்கல, அதான் அந்த நாய்க்குட்டிங்களுக்காவது போடுறேனே அப்படின்னு சுவாதி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ராஜேஷ் பின்பக்கமா பார்த்தான். அப்ப எதிர்க்க இருக்கிற கல்லை பார்க்காம அந்த கல்லுல மோதி அவங்க கீழே விழுந்துட்டாங்க. ஆனா சுவாதி கீழே விழுந்தாலும் அதை பெருசா எடுத்துக்காம அவகிட்ட இருக்கிற பிஸ்கெட்டை எடுத்துட்டு போய் அந்த நாய்க்குட்டிங்களுக்கு சாப்பிட போட்டா. இத பார்த்து ராஜேஷ்க்கு ரொம்பவுமே கோவம் வந்துச்சு. அதனால சுவாதி அங்கேயே விட்டுட்டு அவன் சைக்கிள் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். பாவம் சுவாதி அழுதுகிட்டே அவ பின்னாடியே நடந்து வந்துகிட்டு இருந்தா. அட ராஜேஷ், என்னடா ஆச்சு உனக்கு? கால்ல அடிபட்டிருக்கு. ஆமா தங்கச்சி எங்கடா?
அவளை பத்தி என்கிட்ட கேட்காதம்மா.
ஜானகி ராஜேஷ்க்கு அடிபட்டதை பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டா. சுவாதிக்கு என்னாச்சோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள சுவாதி அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தா. சுவாதி, என்னம்மா இது? அண்ணனோட காலுக்கு எப்படி அடிபட்டுச்சு? வழியில ரெண்டு பேரும் சைக்கிள்ல இருந்து கீழே விழுந்துட்டோம்மா. அதுக்கு காரணம் நான் தான்னு நினைச்சு அண்ணன் என்ன விட்டுட்டு வந்துட்டான். ராஜேஷ், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா? யாராவது தங்கச்சிய அப்படியே விட்டுட்டு வருவாங்களா? நான் அவளை நினைச்சு எவ்வளவு பயந்துட்டேன்னு தெரியுமா?
எனக்கு அடிபட்டு இவ்வளோ ரத்தம் வருது, ஆனாலும் என்னை போட்டு அடிக்கிற. ஆனால் அவளுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணி பேசுற.
உனக்கு அடிபட்டிருந்தாலும் நீ என் கண்ணு எதிர்க்க இருக்கடா. அந்த அடிபட்ட காயத்துக்கு நான் மருந்து போட்டுருவேன், அது சரியாயிடும். ஆனா தங்கச்சிய பாதியிலே விட்டுட்டு வந்தியே, அது தப்பு இல்லையா?
எப்பவுமே நான் பண்றது தான் தப்பா?
கொஞ்ச நேரத்துல ஜானகி அடிபட்டிருந்த இடத்துக்கு மருந்து வச்சா. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ராக்கி பண்டிகை நாளும் வந்துச்சு. பசங்க எல்லாருமே அவங்கவுங்க அண்ணனுங்களுக்கு தம்பிங்களுக்கு ராக்கி கட்டுறதுக்காக தயாராகிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் சொந்தமா ராக்கிய தயார் பண்ணாங்க. சுவாதியும் கூட அண்ணனுக்கு ராக்கி கட்டலான்னு சொல்லி நல்லா அழகான ராக்கியை எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு வந்தா.
அண்ணா அண்ணா, இன்னைக்கு ராக்கி பண்டிகை அண்ணா. உனக்காக நான் சொந்தமா ராக்கி தயார் பண்ணிருக்கேன். எங்க கைய காட்டு, நான் கட்டுறேன்.
சீ, நீ என் தங்கச்சியே இல்லை. உன்னால தான் எப்பவும் எனக்கு அடிபட்டுக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லை, எல்லாரும் உன்னால தான் என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்க.
சாரி அண்ணா, நான் எப்பவுமே உனக்கு அடி விழணும்னு நினைக்கவே மாட்டேன். இன்னொரு தடவை உன்னை அடிக்க வேண்டான்னு நான் அம்மா கிட்ட சொல்றேன். நீ ரொம்ப நல்லவன்னு சொல்ற.
உன்னோட பாசம் எனக்கு தேவையில்லை. ஒழுங்கா இங்கிருந்து போ. உன் கையால நான் ராக்கி கட்டிக்க மாட்டேன்.
பாவம் சுவாதி ராஜேஷ் அப்படி சொன்னதை கேட்டு ரொம்பவும் வருத்தப்பட்டு வெளியில வந்துட்டான். விநாயகர் கிட்டயாவது தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லிக்கலான்னு சொல்லி பக்கத்துல இருந்த விநாயகர் கோயிலுக்கு போனா. தன்னுடைய தங்கச்சி என்ன பண்றா அப்படின்னு பாக்குறதுக்காக ராஜேஷும் கூட சுவாதி பின்னாடியே போனா. அப்போ சுவாதி விநாயகர் கோயிலுக்கு போய் விநாயகர் கிட்ட இப்படி சொன்னா. அப்பனே விநாயகா, எங்க அண்ணனுக்கு என்ன பார்த்தா சுத்தமா பிடிக்கல. இன்னைக்கு ராக்கி பண்டிகை, நான் ஆசை ஆசையா அண்ணனுக்காக ராக்கி தயார் பண்ணி கையில கட்டிக்கோ அண்ணன்னு சொன்னேன். ஆனா எங்க அண்ணன் நான் கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். எங்க அண்ணனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவனுக்கு தான் யானோ என்ன பிடிக்கல. இந்த ராக்கி பண்டிகைக்கு இந்த ராக்கிய அவன் கையில கட்டாம நான் வேற யார் கையில கட்ட முடியும் அப்படின்னு சுவாதி விநாயகர் கிட்ட அவளுடைய கஷ்டங்களை சொன்னா. அது கேட்ட விநாயகர் சுவாதி முன்னாடி வந்து நின்னாரு.
சுவாதி, நீ கவலைப்படாத. அந்த ராக்கிய நீ எனக்கு கட்டு. நானும் உன்னுடைய அண்ணன் மாதிரி தானே. நீ ரொம்ப நல்ல பொண்ணு. எல்லாருக்கும் எல்லா உதவியும் செய்யணும்னு நினைக்கிற.
அப்படி விநாயகர் சொன்னதை கேட்டு சுவாதி ரொம்பவுமே சந்தோஷப்பட்டா. அவ எடுத்துட்டு வந்திருந்த ராக்கிய விநாயகர் கைக்கு கட்டினா.
நீ எனக்கு ராக்கி கட்டினதால உன்னுடைய எல்லா பொறுப்பையும் நான் எடுத்துக்கிறேன். உனக்கு இனி எந்த கஷ்டம் வந்தாலும் என்ன கூப்பிடு. நீ நினைச்ச உடனே உன் கண் முன்னாடி வந்து நிப்பேன்.
சாமி, இதே மாதிரி எங்க அண்ணனோட கைக்கும் நான் ராக்கி கட்டுற மாதிரி ஏதாவது பண்றியா? எங்க அண்ணனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இனிமே எது தப்பு நடந்தாலுமே தண்டனையெல்லாம் எனக்கே கிடைக்கட்டும், எங்க அண்ணனுக்கு கிடைக்க வேண்டாம். எங்க அண்ணன் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், எனக்கு அதுதான் பிடிக்கும். இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருந்த ராஜேஷ்க்கு தான் தங்கச்சியோட பாசம் என்னங்கிறது புரிஞ்சுது.
சரி சுவாதி, நீ வீட்டுக்கு போன உடனே உன் அண்ணன் உன் கையால ராக்கி கட்டிப்பான் பாரு. சரி, நீ எனக்கு ராக்கி கட்டியிருக்கல்ல, அதனால உனக்கு இந்த பரிசு
அப்படின்னு விநாயகர் சுவாதிக்கு ரொம்பவும் பிடிச்ச ஒரு நாய்க்குட்டிய பரிசா கொடுத்தாரு. சுவாதி அந்த நாய்க்குட்டிய கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போனா. சுவாதி வீட்டுக்கு வந்த உடனே ராஜேஷ் சுவாதிய பார்த்து,
ஸ்வாதி, எனக்கு ராக்கி கட்டுறேன்னு சொன்னல, போய் எடுத்துட்டு வா.
ராஜேஷ் அப்படி சொன்னதை கேட்டு ஸ்வாதி ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். அவளுடைய அண்ணனுக்காக வேக வேகமா போய் மறுபடியும் ஒரு ராக்கி தயார் பண்ணி கொண்டு வந்து அவன் கையில கட்டுனான். ராஜேஷும் கூட சுவாதிக்காக ஒரு சின்ன நாய்க்குட்டிய பரிசா கொடுத்தான். சுவாதியும் அதை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். அன்னையில இருந்து சுவாதிய ராஜேஷ் ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டான். சுவாதி அவளுடைய அண்ணன் கூட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தா. கைலாயத்துல பரமசிவனும் அன்னை பார்வதியும் தியானத்துல இருந்தாங்க. விநாயகர் வேதங்களை படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா விநாயகர் முருகர் சேர்ந்து யுத்த வித்தியைகளை கத்துக்கிட்டு இருந்தாங்க.
பூலோகத்துல பசங்க எல்லாரும் அவங்க அப்பா அம்மா கூட சேர்ந்து பலவிதமான இடங்களுக்கு போய் சந்தோஷமா இருக்காங்க. ஆமாண்ணே, இந்த நேரத்துல பசங்களுக்கு விடுமுறை இருக்கும். வருஷம் முழுக்க அவங்க கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க இல்லையா? அப்ப இந்த நேரத்துல விடுமுறை கிடைக்கும்போது பல பல இடங்களுக்கு போய் சந்தோஷமா இருக்காங்கண்ணே. நாமளும் அந்த பசங்க மாதிரி சந்தோஷமா உலகத்தை சுத்தி பார்த்துட்டு வந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். ஆமாண்ணே, நீங்க சொல்றது உண்மைதான். அடிக்கடி அம்மா பக்தர்களை காப்பாத்துறதுக்கு பூலோகத்துக்கு போறாங்க. அதே மாதிரி அப்பா கூட பூலோகத்துல இருக்கிற பக்தர்களை வாழ்த்துறதுக்கு போறாரு. நாமளும் அடிக்கடி பூலோகத்துக்கு போறோம். ஆனா நாம ஒன்னா சேர்ந்து போனது கிடையாது. சரி, நாம அப்பா அம்மா கிட்ட போய் இத பத்தி பேசலாம்
அப்படின்னு முடிவு பண்ணி விநாயகர் முருகர் ரெண்டு பேருமே தியானத்துல இருக்கிற சிவன் அன்னை பார்வதி கிட்ட போனாங்க.
அப்பா, அம்மா, நாங்க ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேச வந்திருக்கோம். தயவு செஞ்சு தியானத்துல இருந்து வெளியில வாங்க
அப்படின்னு விநாயகர் சொன்னதுனால அன்னை பார்வதியும் பரமசிவனும் தியானத்திலிருந்து வெளியில வந்தாங்க. என்ன பிள்ளைகளே, இங்க வந்திருக்கீங்க? உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதா?
அம்மா, ரொம்ப முக்கியமான விஷயத்த பத்தி தான் பேச வந்திருக்கோம். பூலோகத்துல இருக்கிற பசங்க எல்லாரும் அவங்க அப்பா அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு பலவிதமான இடங்களுக்கு போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நாமளும் பூலோகத்துக்கு போய் சந்தோஷமா இருந்துட்டு வரலாமா?
இந்த யோசனை நல்லாதான் இருக்கு சுவாமி. நாமும் கொஞ்ச நாள் வரைக்கும் இந்த கைலாயத்தை விட்டுட்டு பூலோகத்துல போய் தங்கிட்டு வரலாமே.
சரி, நீங்க எல்லாரும் விருப்பப்பட்டு கேக்குறீங்க. நான் முடியாதுன்னு சொல்ல முடியுமா? இப்பவே நாம பூலோகத்துக்கு போகலாம்.
அப்படி விநாயகர் முருகர் ரெண்டு பேரும் அவங்க பெத்தவங்களான சிவன் அன்னை பார்வதி கூட சேர்ந்து கைலாயத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்தாங்க.
இது என்ன இடம்? அப்பா, நாம எந்த இடத்துக்கு இப்ப வந்திருக்கோம்?
இது அடர்ந்த காடு. இந்த காடு பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். இந்த காட்டுக்கு பக்கத்துல ரொம்பவும் பிரபலமான உங்க கோவில் ஒன்று இருக்கு இல்லையாப்பா? ஆமா, இங்கிருந்து கொஞ்சம் தொலைவுல தான் ஸ்ரீசைலம் அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்கு. இந்த காடு ரொம்ப அமைதியான காடு. நாம கொஞ்ச நாளைக்கு இந்த காட்டிலேயே தங்கிட்டு போகலாம்.
ஆனா அதுக்கு முன்னாடி நாம எல்லாரும் சாதாரண மனுஷங்க உருவத்துக்கு மாறணும். அப்பதான் யாருக்கும் தெரியாம நாம இந்த காட்டுல நல்லா வாழ முடியும் அப்படின்னு அன்னை பார்வதி ஒரு சாதாரண பெண்ணோட உருவத்துக்கு மாறினாங்க. அதே மாதிரி பரமசிவனும் ஒரு சாதாரண ஆளோட உருவத்துக்கு மாறினாரு. அதுக்கப்புறம் விநாயகர் முருகர் ரெண்டு பேரும் கூட சாதாரண பசங்களோட உருவத்துக்கு மாறினாங்க.
இப்ப நாம தங்குறதுக்கு இந்த காட்டுல ஒரு வீடு வேணும். நான் இப்பவே ரொம்ப அருமையான வீட்டை உருவாக்குறேன். இல்ல இல்ல, நீ அப்படி பண்ணக்கூடாது. நாம இப்போ சாதாரண மனிதர்களோட உருவத்துல இருக்கோம். அப்படி இருக்கும்போது அவங்கள மாதிரியே கஷ்டப்பட்டு தான் வீட்டை கட்டணும். அப்பதான் அது உண்மையானதா இருக்கும். இந்த யோசனை நல்லா இருக்குப்பா. சாதாரண மனிதர்களோட வாழ்க்கையை வாழ்ந்தாதான் அவங்க கஷ்டங்களை புரிஞ்சிக்க முடியும்.
அப்படி விநாயகர் முருகர் ரெண்டு பேரும் சேர்ந்து சாதாரண மனுஷங்க மாதிரியே கஷ்டப்பட்டு வீடு கட்டலான்னு முடிவு பண்ணாங்க.
பிள்ளைகளே, நாம இப்போ காட்டுக்குள்ள போகலாம். வீடு கட்டுறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வரலாம்.
சரி, அப்படின்னா நீங்க அந்த வேலையை பாருங்க. நான் இங்க ஒரு மண்ணடுப்பை உருவாக்கி உங்களுக்காக சமையல் வேலையை செய்யறேன். அப்படி மகாசிவன் அவருடைய ரெண்டு பிள்ளைங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு காட்டுக்குள்ளார போனாரு. வீடு கட்டுறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே அவங்க தேடிக்கிட்டு இருந்தாங்க.
பசங்களா, வீடு கட்டுறதுக்கு தேவையான கொம்புகளை நீங்க கொண்டு வாங்க. நான் போய் பனை ஓலை கொண்டு வரேன்.
அப்படி மகாசிவன் பனைமரத்தை இலையை தேடி இந்த பக்கமா போனாரு. முருகர் விநாயகர் ரெண்டு பேரும் சேர்ந்து குடிசை கட்டுறதுக்கு தேவையான கம்பங்களை தேடிக்கிட்டு போனாங்க. களிமண்ணுல செஞ்சாதான் அடுப்பு நல்ல திருடமா இருக்கும். இங்க பக்கத்துல ஒரு குளம் இருக்குல்ல, அந்த குளத்துக்கு பக்கத்துல களிமண் இருக்கும். அந்த களிமண்ணை கொண்டு வந்து இப்பவே நான் அடுப்பை தயார் பண்றேன் அப்படின்னு சொல்லி அன்னை பார்வதி காட்டுல இருக்கிற ஒரு குளத்துக்கிட்ட போனாங்க. அந்த குளத்துக்கரையில இருக்கிற களிமண்ணை அவங்க எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அடுப்பை தயார் பண்ணிட்டேன். ஆனா இந்த அடுப்பு காயறதுக்கு கொஞ்ச நேரமாவது ஆகும். அதுக்குள்ள நான் சமைக்கிறதுக்கு தேவையான காய்கறி தானியங்களையும் அப்படியே அடுப்பு எரிக்கிறதுக்கு தேவையான விறகுகளையும் எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். அப்படி அன்னை பார்வதி காட்டுக்குள்ள போனாங்க. காட்டுக்குள்ள பலவிதமான பழமரங்கள் இருந்துச்சு. இந்த காட்டுல இருக்கிற பழங்கள் எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்பவும் நல்லா இருக்கு. இந்த பழங்களை இப்பவே பறிச்சு கூடையில போட்டுக்கிறேன். சாப்பிட பழங்கள் கிடைச்சிருச்சு. ஆனா காய்கறிகள் எதுவும் இன்னும் கிடைக்கலையே.
அப்படி அன்னை பார்வதி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனாங்க. அவங்களுக்கு அங்க காய்கறிகளும் கிடைச்சது. அப்படி அன்னை பார்வதி அந்த காய்கறிகளையும் பறிச்சு கூடையில போட்டுக்கிட்டு அங்கிருந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனாங்க. அங்க அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான விறகுகளும் கிடைச்சது. இந்த விறகுகள் எல்லாமே அடுப்பு பத்த வைக்கிறதுக்கு சரியான விறகாதான் இருக்கும். அப்படி அன்னை பார்வதி அவங்க சேகரிச்ச எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிட்டு அடுப்பு கிட்ட போனாங்க. அங்க அவங்க குடும்பத்துக்காக சமையல் வேலைய உடனே ஆரம்பிச்சாங்க. அவங்க அன்னபூர்ணி அப்படிங்கிறதுனால முதல்ல அவங்க சாப்பாடு தான் வடிச்சாங்க. அதுக்கப்புறமா காய்கறிகளை போட்டு அவங்க குழம்பு செஞ்சாங்க. அப்பதான் விநாயகர், முருகர் அப்புறம் சிவன் மூணு பேருமே சேர்ந்து அன்னை பார்வதி கிட்ட வந்தாங்க. வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். நான் அடுப்பு கட்டிட்டேன். அதே மாதிரி சமையல் வேலையும் ஆரம்பிச்சிட்டேன். நீங்க சீக்கிரமா இங்க நமக்காக தங்குறதுக்கு ஒரு குடிசை ஏற்பாடு பண்ணுங்க
நிச்சயமா கட்டுறோம்.
அப்படின்னு சொல்லி மகாசிவன் அந்த இடத்துல அவரும் அவருடைய பிள்ளைங்களும் எடுத்துக்கிட்டு வந்த அந்த பொருளை வச்சு ரொம்பவும் அழகான ஒரு குடிசைய கட்டுனாங்க. அந்த குடிசை பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகா இருந்துச்சு
குடிசைய கட்டி முடிச்சாச்சு. நீ தான் இந்த குடும்பத்தோட தலைவி. அதனால வலது காலை எடுத்து வச்சு நீ முதல்ல போகணும்
அப்படின்னு பரமசிவன் சொன்னதுனால அன்னை பார்வதியும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டு வலது காலை எடுத்து உள்ள வச்சு வீட்டுக்குள்ள போனாங்க. வீடு ரொம்பவும் அழகா இருக்கு. நீங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டியிருக்கீங்க. உங்களை பார்க்கும்போது ரொம்ப சோர்வா இருக்கிற மாதிரி இருக்கு. எல்லாரும் உக்காருங்க, நான் சமைச்சதை இப்பவே உங்களுக்கு நான் பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லி அன்னை பார்வதி பரமசிவன், விநாயகர், முருகரை உட்கார வச்சு சமைச்ச சாப்பாடு அவங்களுக்கு பரிமாறினாங்க.
சாப்பாடு ரொம்ப அருமையா இருக்கு. அப்பா, கைலாயத்துல அம்மா எப்பவும் அவங்க சக்தி மூலமா சாப்பாட்டை உருவாக்குவாங்க. ஆனா இங்க அவங்க கையாலேயே உணவு செஞ்சிருக்காங்க. அன்னபூரணி இல்லையா? அவங்க கையால செஞ்ச உணவு நல்லா இல்லாம இருக்குமா? அதனால தான் அருமையா இருக்கு.
அப்படி சிவன், விநாயகர், முருகர் மூணு பேருமே சேர்ந்து சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாங்க.
அப்பா, நாங்க வீடு கட்ட கொம்புகளை தேடி போன போது அங்க ஒரு கோவிலை பார்த்தோம். அந்த கோவிலுக்குள்ள இருந்தது அம்மன் தான். அந்த அம்மனோட பேரு இஷ்டகாமேஸ்வரி தேவி. அப்படின்னா அது அம்மா தானப்பா? ஆமா, அந்த கோவில்ல குடியிருக்கிறது உங்களுடைய அம்மா தான். அந்த கோவில்ல உங்க அம்மாவுக்கு பேரு இஷ்டகாமேஸ்வரி. அப்படின்னா உங்க மனசுல எதனா ஆசை இருந்தா நீங்க அந்த அம்மன் கிட்ட போய் உங்க மனசுல இருக்கிற ஆசைகளை சொல்லலாம். அது மட்டும் இல்ல, அங்க இருக்கிற குங்குமத்தை எடுத்து அம்மன் நெத்தியில வச்சு விடணும். அப்படி செஞ்சீங்கன்னா அம்மன் சந்தோஷப்பட்டு உங்க ஆசைகளை நிறைவேத்துவாங்க. அம்மா, மக்களுடைய ஆசைகளை நிறைவேற்றவும் அதே மாதிரி அவங்கள காப்பாத்தவும் பல உருவங்களை எடுத்திருக்கீங்க. நீங்க ரொம்பவே நல்லவங்க.
இன்னைக்கு நீங்க எல்லாரும் என்ன அதிகமாவே புகழ்றீங்க போல. என்னுடைய பிள்ளைகள் சந்தோஷத்துக்காக நான் எது வேணும்னாலும் செய்வேன். அவங்களுடைய சந்தோஷம்தான் என்னுடைய சந்தோஷமும். அப்படி சிவனுடைய குடும்பம் காட்டுல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னொரு பக்கம் கைலாயத்துல நந்தி ரொம்ப பதட்டமா இருந்துச்சு.
கைலாயமே விரிச்சோடி போயிருக்கு. அம்மா இருந்திருந்தா கைலாயம் ஒளி பொருந்தி இருக்கும். அதே மாதிரி சுவாமி இருந்தா எப்பவுமே உடுக்கை சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி முருகரும் விநாயகரும் இருந்தா கைலாயம் எப்பவும் கலகலப்பா இருக்கும். சிவ குடும்பம் இல்லாம கைலாயமே இருள்ல மூழ்கி போயிருக்கு. நான் இப்பவே பூலோகத்துக்கு போய் சிவ குடும்பத்தை திரும்பி வர சொல்லி கேட்கறேன்
அப்படின்னு நந்தி பூலோகத்துல இருக்கிற அந்த காட்டுக்கு போனாரு.
இந்த காடு ரொம்ப அழகா இருக்கு. மரங்கள் எல்லாம் பச்சை பசேல்னு இருக்கு. அப்படியே அருவி குளம்னு நீர் நிரம்பி இருக்கு. அன்னை பார்வதி எங்க இருக்காங்களோ அந்த இடம் ரொம்ப நல்லபடியா இருக்கும். நிச்சயமா அன்னை பார்வதி இங்க தான் இருக்கணும். நான் உடனே போய் கைலாயத்துக்கு வர சொல்லி கேட்கறேன்
அப்படின்னு சொல்லி நந்தி எல்லாரையுமே தேடிக்கிட்டு ஒரு குடிசை கிட்ட போனாரு. அந்த குடிசைக்கு வெளியில மாறு வேஷத்துல இருந்த சிவன் தியானத்துல இருந்தாரு.
இவர்தான் என்னுடைய சிவன். இவரை தேடிக்கிட்டு தான் நான் வந்திருக்கேன்
அப்படின்னு நந்தி மகாசிவனுடைய பாதங்கள்ல விழுந்து கைலாயத்துக்கு வாங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருந்தாரு.
நீ யாரு? எதுக்காக என்னுடைய காலில் விழுந்த? சுவாமி, நீங்க தான் அந்த பரமசிவன். நீங்க இல்லாம கைலாயம் விரிச்சோடி போயிருக்கு. தயவு செஞ்சு வந்துடுங்க. நான் பரமசிவனா? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? பரமசிவன் கைலாயத்துல இருப்பாரு. நான் சாதாரண மனிதன். அவங்க தான் என்னுடைய மனைவி. ரொம்ப சுவையா சமையல் செய்வாங்க. இவங்க என் பசங்க விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. சுவாமி, நீங்க எந்த உருவத்துல இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சிடுவேன். அதுவும் அன்னைய கூட என்னால கண்டுபிடிக்க முடியாதா? அவங்க கையால தானே உணவு வாங்கி சாப்பிட்றேன். விநாயகரையும் முருகரையும் நான் ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டேன்
அப்படின்னு நந்தி சொன்னதை கேட்டு பரமசிவன் அவருடைய உண்மையான உருவத்துக்கு மாறினாரு. அதே மாதிரி அன்னை பார்வதியும் அவங்களுடைய உருவத்துக்கு மாறிட்டாங்க. அதுக்கப்புறமா விநாயகர் முருகரும் கூட அவங்களுடைய உண்மையான உருவத்துக்கு மாறினாங்க.
பரவாயில்லையே, எங்களை சீக்கிரமே கண்டுபிடிச்சிட்ட. சரி சொல்லு, இந்த காட்டுக்கு ஏன் வந்த? என்ன சாமி இப்படி கேக்குறீங்க? நீங்க இருந்தாதான் அது கைலாயம். நீங்க இல்லைன்னா அது கைலாயம் இல்ல. சீக்கிரம் வாங்க, உங்களுக்காக நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படி நந்தி சொன்னதுனால சிவனும் சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. எல்லாரும் கைலாயத்துக்கு போயிட்டாங்க. அப்படி சிவனுடைய குடும்பம் காட்டுல சந்தோஷமா வாழ்ந்துட்டு மறுபடியும் கைலாயத்துக்கு வந்துட்டாங்க.